Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம வரும்பொழுது மார்க்கெட் வழியா வராப்புல. அப்ப இளமதி அந்த நைட் டைம்லயும் வீட்டுக்கு போகாம பூட்டின கடைக்கு முன்னாடி உக்காந்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பரம அதை பார்த்துட்டு ஆட்டோவை நிப்பாட்டி கைப்புள்ள என்னன்னு போய் கேளு அப்படின்னு சொல்றாப்புல. ஆனா கைப்புள்ள வேணும்னே நான் எதுக்கு போய் கேட்கணும், பகல்ல நான் உங்ககிட்ட கேட்டேன் போய் இப்ப என்னன்னு கேட்கலாம்னு, நீ தான் முடியவே முடியாதுன்னு இப்ப மட்டும் என்னைய போக சொல்றியே, நான் போக முடியாது அப்படின்னு கைப்புள்ள மறுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் பரம சொன்னதுக்கு அப்புறம் சரி நான் போய் கேட்கறேன் அப்படின்னு போய் கேட்கறாங்க. அப்ப ஏமா இந்த நேரத்துல இங்க உட்காந்துருக்க, வீட்டுக்கு போமா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இளமதி இருந்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே பரமனே இறங்கி வந்து இங்க என்ன பண்ற, உங்ககிட்டலாம் நான் மார்க்கெட் வாங்குறேன்ல, ஸோ உங்களுக்கு பாதுகாப்பு நான் தான், இங்க உனக்கு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா அதுக்கு காரணமும் நான் தான், அதனால நீ முதல்ல வீட்டுக்கு போ, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது இந்த டைம்ல அப்படின்னு பரம சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆரம்பத்துல ரொம்பவுமே அதிகாரமா அதட்டி தான் சொல்றாப்புல. இளமதியும் ஏந்திரிச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆகல. அதுக்கப்புறம் கைப்புள்ள நீ ஆட்டோவை எடுத்துட்டு போ, நான் இந்த பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம பரம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரை தள்ளிக்கிட்டு வராப்புல. கூடவே இளமதியும் வராங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இளமதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பரம கேட்க ஆரம்பிக்கிறாப்புல. அது வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியாது. ஏதோ கடன் வாங்கியிருக்காங்களாட்டுக்கு, கடன் கொடுக்காததுனால தான் கடையை மூடியிருக்காங்க அப்படின்னு தான் பரம நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் தன்னோட துணியை யாரோ திருடிட்டாங்க அப்படிங்கிற விஷயமே வந்து பரமனுக்கு தெரிய வருது. ஓ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, நீ கவலைப்படாத, உன் துணி கிடைக்கிறதுக்கு நான் பொறுப்பு, நான் ஒரு தடவை சொல்லிட்டேன் அப்படின்னா உயிரை கொடுத்துனாச்சும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு இளமதி கிட்ட நம்ம பரம அப்படியே சொல்லிக்கிட்டே வீடு வரைக்கும் வந்துடுறாப்புல. ஸோ வீட்டில் விட்டுட்டு நம்ம பரம கிளம்பி போயிடுறாப்புல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. அது வரைக்கும் இளமதிக்கும் அவங்க அப்பாவுக்கும் மட்டும்தானே இந்த துணி காணா போன விஷயம் தெரிய வரும். இப்போதான் அவங்க அம்மாவுக்கு எல்லாமே தெரிய வருது. ஸோ லீலாவதி வேறையா அங்கே வந்து ஓவரா ட்ராமா போட்டு இளமதியை பயங்கரமாக ஏதோ கிண்டல் பண்ணிக்கிட்டும் அது பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இளமதியோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வேணா அந்த எஸ்ஐ ரிஷி தம்பி கிட்ட சொல்ல, அந்த தம்பி தான் ரொம்ப நல்ல தம்பியா இருக்கு, கண்டிப்பா நமக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இங்க லீலாவதிக்கும் பயமாயிடுது, இந்த பக்கம் இளமதியோட தம்பிக்கும் பயமாயிடுது. ஸோ இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு நம்மளால தான் அப்படிங்கிற கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம தான் அந்த இளமதியோட தம்பி இருக்கான். ஸோ என்ன ஜென்மம் அப்படிங்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு இந்த சீரியல்ல ஒரு தம்பி கேரக்டர் இருக்கு. ஸோ இப்போ லீலாவதி இளமதியோட தம்பியை தனியாக கூட்டிக்கிட்டு போய் அவ போலீஸுக்கெல்லாம் போனால் நீ தான் மாட்டுவ, ஸோ அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, ஏன்னா இதில் எதுலேயுமே நான் நேரடியாகவே தொடர்பு இல்லை, எல்லாமே நீ தான் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிருக்கு, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு கையை விரிச்சிடுறாங்க. இந்த பக்கம் இளமதியோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.